தோனி டூ விராட் கோலி மூன்று ஐசிசி கோப்பைகளை வென்ற இந்திய வீரர்கள் யார்? பாவம் sachintendulkar. பதினோரு ஆண்டுகளுக்கு பின் இந்திய அணி ஐசிசி கோப்பையை வென்று சாதனை படைத்துள்ளது. டி டுவெண்டி உலகக்கோப்பை தொடரின் இறுதிப் போட்டியில் தென்னாப்பிரிக்கா அணியை ஏழு ரன்கள் வித்தியாசத்தில் இந்திய அணி அபார வெற்றியை பெற்றது. இதன் மூலமாக இந்தியா தனது ஆறாவது ஐசிசி கோப்பையை வென்று சாதனை படைத்துள்ளது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தி மூன்று உலகக்கோப்பை, இரண்டாயிரத்து இரண்டு சாம்பியன்ஸ் டிராபி, இரண்டாயிரத்து ஏழு டி டுவெண்டி உலகக்கோப்பை, இரண்டாயிரத்து பதினொன்று உலகக்கோப்பை, இரண்டாயிரத்து பதிமூன்று சாம்பியன்ஸ் டிராபி மற்றும் இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு டி டுவெண்டி உலகக்கோப்பை என்று ஆறு ஐசிசி கோப்பைகளை இந்திய அணி கைப்பற்றியுள்ளது. கபில் தேவ், சௌரவ் கங்குலி, msdhoni ஆகியோருக்கு பின் ரோஹித் சர்மா தலைமையில் இந்திய அணி ஐசிசி கோப்பையை வென்றுள்ளது. இதில் இரண்டாயிரத்து இரண்டு சாம்பியன்ஸ் டிராபி தொடரின் இறுதிப் போட்டி மழை காரணமாக கைவிடப்பட்டதால் இந்தியா இலங்கை அணிகளுக்கு பகிர்ந்தளிக்கப்பட்டது. இந்த நிலையில் இந்திய வீரர்கள் அதிக முறை ஐசிசி கோப்பையை வென்ற வீரர்கள் யார் என்கின்ற தேடல் ரசிகர்களிடையே அதிகரித்துள்ளது. அதன்படி ஐந்து வீரர்கள் மூன்று முறை ஐசிசி கோப்பையை வென்றுள்ளனர். இந்திய அணியின் கேப்டனாக இருந்த தோனி இரண்டாயிரத்து ஏழு டி டுவெண்டி உலகக்கோப்பை, இரண்டாயிரத்து பதினொன்று உலகக்கோப்பை மற்றும் இரண்டாயிரத்து பதிமூன்று சாம்பியன்ஸ் டிராபி ஆகியவற்றை வென்றுள்ளார். அதேபோல இந்திய ஜாம்பவான் யுவராஜ் சிங் இரண்டாயிரத்து இரண்டு சாம்பியன்ஸ் டிராபி, இரண்டாயிரத்து ஏழு டி டுவெண்டி உலகக்கோப்பை மற்றும் இரண்டாயிரத்து பதினொன்று உலகக்கோப்பை ஆகிய ஐசிசி தொடர்களை வென்ற இந்திய அணியில் இடம்பெற்றுள்ளனர். யுவராஜ் சிங் விளையாடிய அதே மூன்று தொடர்களில் சேவாக் மற்றும் ஹர்பஜன் சிங் ஆகியோரும் விளையாடி மூன்று ஐசிசி கோப்பைகளை வென்றுள்ளனர். அதேபோல viratkohli இரண்டாயிரத்து பதினொன்று உலகக்கோப்பை, இரண்டாயிரத்து பதிமூன்று சாம்பியன்ஸ் டிராபி மற்றும் இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு டி டுவெண்டி உலகக்கோப்பை ஆகிய மூன்று ஐசிசி கோப்பையை வென்றுள்ளார். இறுதியாக ரோஹித் சர்மா இரண்டாயிரத்து ஏழு டி டுவெண்டி உலகக்கோப்பை, இரண்டாயிரத்து பதிமூன்று சாம்பியன்ஸ் டிராபி மற்றும் இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு டி டுவெண்டி உலகக்கோப்பையை வென்றுள்ளார். cricket கடவுள் என்று கொண்டாடப்படும் sachintendulkar இரண்டு ஐசிசி கோப்பையை மட்டுமே வென்றுள்ளார். இந்திய அணிக்காக எண்ணற்ற வீரர்கள் விளையாடி இருந்தாலும் இதுவரை ஆறு வீரர்கள் மட்டுமே மூன்று ஐசிசி கோப்பைகளை வென்றுள்ளது குறிப்பிடத்தக்கது.